தேர்தல் பணிகளில் சிறப்பாக செயல்படாத நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எச்சரித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் தோல்வி தொடர்பாக தொகுதி வாரியாக நிர்வாகிகளை எடப்பாடி பழனிசாமி சந்தித்து ஆலோசனை நடத்தி வருகிறார். அந்த வகையில் திருப்பூர், கடலூர் தொகுதி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். மற்ற தொகுதிகளின் நிர்வாகிகளைப் போல் திருப்பூர் தொகுதி நிர்வாகிகளும் மக்களவைத் தேர்தலில் வலுவான கூட்டணி அமையாததால் தான் தோல்வியடைய நேரிட்டதாக கூறினர். அதற்கு எடப்பாடி பழனிசாமி, கூட்டணியை காரணம் காட்டிக்கொண்டு இருக்கக்கூடாது, கட்சியின் வளர்ச்சிக்காக அனைவரும் தீவிரமாக பாடுபட வேண்டும், சிறப்பாக செயல்படாத நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் கூட்டணி வலுவாக அமைக்கப்படும், தேர்தல் பணியை இப்போதே தொடங்குங்கள் என்று கூறியுள்ளார். ஜூலை 29ஆம் தேதி திண்டுக்கல், திருவள்ளூர் ஆகிய தொகுதிகளின் நிர்வாகிகளுடன் அவர் ஆலோசனை நடத்தவுள்ளார். கோவில்களில் கனிம வள கொள்ளைக்கு உடந்தையாக செயல்படும் அதிகாரிகளுக்கு எதிராக துறை ரீதியான மற்றும் குற்றவியல் நடவடிக்கைகளை மேற்கொள்ள தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காஞ்சிபுரம் மேயருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் மற்றும் வாக்கெடுப்புக்கு தடை விதிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. புதிய குடும்ப அட்டைகளை விரைந்து வழங்க வேண்டும் என்று அலுவலர்களுக்கு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அறிவுறுத்தியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி மீனவ சங்க பிரதிநிதிகள் முதலமைச்சர் மு.க. stalin ஐ சந்தித்து வலியுறுத்தினர். சென்னை தலைமை செயலகத்தில் இதற்கான சந்திப்பு நடைபெற்றது. விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவ சங்கங்களைச் சேர்ந்த பிரதிநிதிகள் சேசுராஜா, சகாயம், எடிசன் உள்ளிட்ட பலர் முதலமைச்சர் மு.க. stalin ஐ தலைமை செயலகத்தில் சந்தித்து பேசினர். தமிழகத்தில் மருத்துவர் பரிந்துரையின்றி மாத்திரை விற்பனை செய்ததாக 106 மருந்தகங்களின் பதிவு உரிமம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. சென்னை கத்திப்பாரா மேம்பாலத்திலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டவர் 23 வயது இளம் கிரிக்கெட் வீரர் என தெரியவந்துள்ளது. தற்கொலை செய்து கொண்ட சாமுவேல் ராஜ் விருகம்பாக்கத்தைச் சேர்ந்தவர் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. கிரிக்கெட் பயிற்சியை முடித்து வீட்டுக்கு திரும்பிய போது இந்த விபரீத முடிவை அவர் எடுத்துள்ளார். நில அபகரிப்பு வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் MR விஜயபாஸ்கருக்கு ஜூலை 31ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது.
பராமரிப்பு பணிகள் காரணமாக சென்னையில் 55 மின்சார ரயில்கள் இன்றும் நாளையும் ரத்து செய்யப்படுகிறது. மாற்றாக பகல் மற்றும் இரவு நேரங்களில் சிறப்பு மின்சார ரயில்கள் இயக்கப்படும் என்றும் ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 30,000 இளம் தொழில் முனைவோர் உருவாக்கப்பட்டுள்ளனர் என்று அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் சிறு குறு நிறுவனத்துறையில் தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தாமோ அன்பரசன் கூறியுள்ளார். இப்ப வந்தா அண்ணனை போடலாம் என்று ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு ரூட் போட்டு கொடுத்து கொலையாளிகளை வரவழைத்த முன்னாள் ஊர்காவல் படை வீரரை போலீசார் கைது செய்துள்ளனர். நடிகர் விஷால் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவராக பதவி வகித்த போது பல்வேறு முறைகேடுகள் செய்ததாக தற்போது என். ராமசாமி என்கிற முரளி தலைவராக பதவி வகிக்கும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் பகிரங்க குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் இனி விஷாலை வைத்து படம் எடுக்க கட்டுப்பாடுகள் விதித்துள்ளதாகவும் அறிக்கை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் மேற்கு திசை காற்று மாறுபாடு காரணமாக ஜூலை 31ஆம் தேதி வரை மழை நீடிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. விஷ சாராயம் அருந்தி உயிரை மாய்த்துக் கொள்பவர்களுக்கு இழப்பீடாக 10 லட்சம் ரூபாயை அரசு வழங்கக்கூடாது என்று உத்தரவிடக் கோரிய மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்த மத்திய அமைச்சர் ஷோபா கரந்தலஜே செய்தியாளர் சந்திப்பை நடத்தி மன்னிப்பு கோரினால் ஏற்கப்படுமா என்று அரசு தரப்பில் விளக்கம் அளிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பெங்களூருவில் உள்ள ராமேஸ்வரம் கஃபேயில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு தமிழகத்தைச் சேர்ந்த நபர்தான் காரணம் என்று மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்தலஜே பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பாக திமுக சார்பில் அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் இரு பிரிவினரிடையே கலவரத்தை தூண்டுதல் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் ஷோபா கரந்தலஜே மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஹைதராபாத்தில் திருடச் சென்ற வீட்டில் எதுவும் சிக்காததால் ஏமாற்றம் அடைந்த திருடன் அங்கு இருந்த சிசிடிவி கேமராவை பார்த்து திட்டிவிட்டு 20 ரூபாயை வீசிச் சென்ற சம்பவம் தெலுங்கானாவில் அரங்கேறியுள்ளது. நாட்டில் உள்ள நீதிமன்றங்களில் 5 கோடிக்கும் அதிகமான வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் 283 காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளது. நாட்டிலேயே அதிக யானைகள் கொண்ட மாநிலமாக கர்நாடக மாநிலம் திகழ்ந்து வருகிறது. மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் ரயில்வே கேட்டில் பள்ளி பேருந்து சிக்கிய சம்பவத்தில் என்ஜின் டிரைவர் மற்றும் பொதுமக்கள் சாமர்த்தியத்தால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டு 40 மாணவர்கள் உயிர் தப்பியுள்ளனர்.